Hi friends, welcome back our channel. Kamban விரைவு ரயில் இந்த பாதையில் இயக்கப்பட்டதா? ஆக்சுவலாக அகலப்பாதைக்கு முன்பாக இந்த ரயில் எங்கே போயிட்டு இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா காரைக்குடி வரைக்கும் சென்றது. அதுக்கப்புறம் இதுதான் வந்து எழுபதுலேருந்து எண்பது காலகட்டம், எண்பதுலேருந்து ஒரு தொண்ணூறு காலகட்டம் வரைக்கும் இந்த ரயில் அப்புறம் காரைக்குடியிலேருந்து மானாமதுரை வரைக்கும் மானாமதுரை வரைக்கும் நீடிக்கப்பட்டது. அதுக்கப்புறம் மீண்டும் இந்த ரயில் திரும்பியும் காரைக்குடி வரைக்கும் மானாமதுரை காரைக்குடியை சர்வீஸை நிப்பாட்டிட்டு திருப்பியும் காரைக்குடியிலேருந்து ரயில் கிளம்புற மாதிரி பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த ரயிலை என்ன பண்ணாங்கன்னா லிங்க் எக்ஸ்பிரஸ் கான்செப்டாக, அதாவது சென்னையிலேருந்து புறப்படுற ரயில் திருவாரூர் வந்து திருவாரூர்லேருந்து ஒரு சில பெட்டிகள் நாகூருக்கும் ஒரு சில சில பெட்டிகள் காரைக்குடிக்கும் மாற்றா, அதாவது லிங்க் எக்ஸ்பிரஸ் கான்செப்டில் கொண்டு வந்தாங்க. இதுதான் அகலப்பாதைக்கு முன்பாக. அப்புறம் அகலப்பாதை மாற்றுவதற்காக அந்த ரயில் சேவையானது நிறுத்தப்பட்டது. அதுக்கப்புறம் இந்த பணிகள், அதாவது திருவாரூர் காரைக்குடி பணிகள் தொடர்ந்து நடைபெற்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலாம் முடிஞ்சு. ஸோ அந்த ரயில் சர்வீஸ் மீண்டும் ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ரயில் ஆக்சுவலாக திருப்பி என்ன ஆரம்பித்தாங்கன்னா சென்னை எழும்பூர்லேருந்து காரைக்காலுக்கு ரயில் சேவை இயக்கப்பட்டது. அதுக்கப்புறம் இந்த ரயில் வந்து லிங்க் எக்ஸ்பிரஸ் கான்செப்ட் மூலிமா என்ன பண்ணுறாங்கன்னா வேளாங்கண்ணிக்கு கொண்டு போனாங்க. ஒரு சில பெட்டிகள் வேளாங்கண்ணிக்கு, ஒரு இது காரைக்குடிக்கும் சாரி காரைக்காலுக்கும் இயக்கப்பட்டது. இப்போது திருப்பியும் இந்த ரயிலை இயக்க வேண்டும் என கோரிக்கை வலுவாக வலுப்பெற்றுருக்கு. அந்த ரயிலை மீண்டும் இயக்குவதற்கு வாய்ப்புகள் இல்லைன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு ரயில் இயக்கிட்டாங்கன்னா திருப்பி அந்த பாதையிலேருந்து விட வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை. ஸோ மாற்றாக வேறு ஏதோ பேர்லலாம் வர்றான். ஆனால் அந்த கம்பன் விரைவு ரயில் என்ற பேர் இந்த திருப்பியும் திருவாரூர் காரைக்குடி வழித்தடத்தில் இயக்க வேண்டும் என்பதை எல்லாருமே கோரிக்கையாக வச்சுட்டு வராங்க. அது என்னன்னு தெரியல எனக்கு. ஆனால் வருவதற்கு வாய்ப்புகள் இல்லைன்னு நான் சொல்லுவேன். அதுக்கு பதிலாக தாம்பரத்துலேருந்து காரைக்குடி, ஸோ அந்த மாதிரி ஆனால் இயக்கலாம். ஆனால் கம்பன் பேரில் இப்போ ஆக்சுவலாக காரை காரைக்காலுக்கு இயக்கிட்டுருக்கு. ஸோ இப்போது நம்ம இப்போ நம்ம காலகட்டம் பார்க்கும்போது தொண்ணூறு காலகட்டத்தில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தொண்ணூறு காலகட்டத்தில் பொறுத்த வரைக்கும் இந்த ரயிலானது சென்னையிலேருந்து உங்களுக்கு இரவு இரவு எட்டு இருபதுக்கு சென்னையிலேருந்து இந்த ரயில் இப்போ நம்ம பார்க்க போகிற தொண்ணூறு காலகட்டம்னால இந்த ரயில் வந்து மானாமதுரை வரைக்கும் நீடிக்கப்பட்டது. சென்னையிலேருந்து மானாமதுரை கம்பன் விரைவு ரயிலை இயக்கப்பட்டிருக்கு. சென்னையிலேருந்து இரவு எட்டு இருபதுக்கு புறப்பட்டு சென்னை விட்டிங்கன்னா தாம்பரம், தாம்பரம் விட்டிங்கன்னா செங்கல்பட்டு, அப்புறம் உங்களுக்கு திண்டிவனம், விழுப்புரம், நெல்லிக்குப்பம் நின்று இருக்குது. அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா திருப்பாதிரிப்புலியூர், கடலூர், அதே போல் உங்களுக்கு சிதம்பரம், சீர்காழி, அதுக்கு அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா வைத்தீஸ்வரன் கோயில். ஸோ மயிலாடுதுறைக்கு நள்ளிரவு மூணு மணிக்கு வந்து மூன்றரை மணிக்கு இந்த ரயில் புறப்பட்டுருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தி மூணு முப்பதுக்கு புறப்பட்டு அதுக்கு அடுத்தது பேரளம் நின்று இருக்குது. அதுக்கு அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா நன்னிலம், அதுக்கப்புறம் திருவாரூர். திருவாரூருக்கு நாலு இருபத்தி ஏழுக்கு வந்து நாலு முப்பத்தஞ்சுக்கு வண்டி கிளம்பியிருக்கு. அப்படியே ரயில் நேராக எங்கே போய் நிற்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்லிக்காவல். இப்போ இந்த திருநெல்லிக்காவலில் திருவாரூர் காரைக்குடி ரயில் பாதையை பார்த்தீங்கன்னா திருநெல்லிக்காவலுக்கு வர எந்த ரயிலுமே அந்த ரயிலே ரொம்ப கம்மி, இருக்கிற ரயிலும் திருநெல்லிக்காவலை வண்டி நிப்பாட்டுறது கிடையாது. அப்போ திருநெல்லிக்காவல் ஒரு முக்கியமான ரயில் நிலையமாக கருதப்பட்டனால அந்த ரயில் நிலையத்தில் வண்டி நின்று இருக்குது. திருநெல்லிக்காவலுக்கு அப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கடுத்து நேராக எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா திருத்துறைப்பூண்டி. திருத்துறைப்பூண்டிக்கு கிட்டத்தட்ட அஞ்சு இருபத்தி ஒன்றுக்கு வந்து அஞ்சரை மணிக்கு வண்டி கிளம்பியிருக்கு. ஸோ அதுக்கு அடுத்தது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா முத்துப்பேட்டை, அதே போல் அதிராம்பட்டினம், பட்டுக்கோட்டை, பேராவூரணி, அறந்தாங்கி, அதே போல் கந்தனூர் புது வயல். இந்த ரயிலில் அப்போ வந்து நிற்கிறமே கிடையாது. இப்போ ஆல்ட்டு ஸ்டேஷனாக மாற்றிட்டாங்க. அப்போ கிராசிங் ஸ்டேஷனாக இருந்திருக்கு. இவ்வளோ ரயிலுக்கு இந்த ரயிலுக்கு திருவாரூர் காரைக்குடி பாதையில் இவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்ஸே மீட்டர் கேஜ் காலத்தில் கொடுத்துருக்காங்க. அதே போல் காரைக்குடிக்கு இப்போ காரைக்குடிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒம்பது இருபதுக்கு போயிருக்கு. அதே போல் மானாமதுரைக்கு பதினொன்று இருபத்தஞ்சுக்கு தான் வண்டி போயிருக்கு. ஸோ சென்னையிலேருந்து மானாமதுரை ஒரு தொண்ணூறு காலகட்டத்தில் எண்பத்தி மூணில் இந்த ரயில் சேவை நீடிக்கப்பட்டு ஒரு தொண்ணூறு தொண்ணூற்றி அஞ்சு காலம் வரைக்கும் இந்த ரயிலானது மானாமதுரை வரைக்கும் போயிருக்கு. அதுக்கப்புறம் அந்த சர்வீஸை மானாமதுரையிலேருந்து காரைக்குடியாக குறைச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த அதுக்கப்புறம் அந்த ரயிலை நாகூருக்கு சில ரயில் சில பெட்டிகள் நாகூருக்கு கொண்டு போனாங்க. ஸோ லிங்க் எக்ஸ்பிரஸ் கான்செப்டில் தான் அந்த ரயில் இயங்கிட்டு இருந்துச்சு. இப்போ நம்ம பார்க்குறது தொண்ணூறு காலகட்டம். ஸோ இந்த திருவாரூர் காரைக்குடிக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸி அப்போது இந்த பாதைகளை இருந்திருக்கு. ஸோ இந்த காரைக்குடி கம்பன் விரைவு ரயிலும் இம்பார்ட்டன்ட் ரயிலாக வண்டி இயக்கப்பட்டிருக்கு மீட்டர் கேஜ் காலத்தில். ஸோ அகலப்பாதையாக மாற்றுவதற்காக அந்த ரயில் சேவை ஒரு ரெண்டாயிரத்தி அஞ்சில் ரெண்டாயிரத்தி நாலில் ரயில் சேவையானது நிறுத்தப்பட்டது. ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி அஞ்சோ தெரியல நிறுத்தப்பட்டு மீண்டும் அகலப்பாதை திறந்த பின் ரயில் சேவை மீண்டும் வரும் என்று நம்பியிருந்த மக்களுக்கு பெரும் ஏமாற்றம் தான் மிஞ்சியது. இன்னை வரைக்கும் அந்த திருவாரூர் கா காரைக்குடி பாதையில் முழுமையான ரயில் சேவை இந்த வரைக்கும் பெற முடியாமல் மக்கள் தவித்து கொண்டிருக்கிறார்கள். சென்னைக்கு போகிறதற்கு ரயில்கள் இல்லை. இப்போ கூட சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்துலேருந்து செகந்திராபாத்துக்கு இயக்கப்பட்ட ரயிலும் நிறுத்தப்பட்டது, சிறப்பு ரயிலும் நிறுத்தப்பட்டது. அந்த ரயில் பெட்டிகள் அயோத்தியில் அயோத்தி அயோத்திக்கு போயிட்டுருக்கு, செகந்திராபாத்லேருந்து அயோத்திக்கு போயிட்டுருக்கு. ஸோ ரயில் சேவை மீண்டும் வருமா என்று ஆவலுடன் மக்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். அதுக்கப்புறம் இந்த கம்பன் விரைவு ரயிலாக மீண்டும் இயக்கப்படுமா என்பது அதுவும் அவளோட கோரிக்கையாக வச்சுக்கிட்டு வராங்க. பட் இயக்குவதற்கு வாய்ப்புகள் குறைவு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு சைடில் ஆல்ரெடி விட்டுட்டாங்க, விட்ட ரயிலை திருப்பியும் இந்த சைடில் விடுவதற்கு வாய்ப்புகள் இல்லை. ஆனால் அதற்கு மாற்றாக புது ரயில் வேணால் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. தாம்பரத்துலேருந்து காரைக்குடி வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இது என்னோடய ஒப்பீனியன் நான் சொல்கிறேன்.
அதே போல் அந்த பாதையில் இவ்வளோ செலவு பண்ணி இன்னைய வரைக்கும் ரயில் சேவை இல்லை. ஆனால் மீட்டர் கேஜ் காலத்தில் அந்த பாதைக்கு தனித்துவமான முக்கியத்தை கொடுத்துருக்காங்க. திருநெல்லிக்காவல் இந்த மாதிரி முக்கியமான ரயில் நிலையத்துலலாம் வண்டி அப்போது அவ்வளோ முக்கியமான ரயில்வே ஸ்டேஷனாக கருதப்பட்டிருக்க திருவாரூர் காரைக்குடி பாதையில் இப்பொழுது இங்கேருந்து திருவா திருவாரூர் விட்டிங்கன்னா நேராக திருத்துறைப்பூண்டி தான் வண்டி நிற்கிது, இடையில எங்கேயுமே நிற்கல. ஸோ திருத்துறைப்பூண்டி அப்புறம் முத்துப்பேட்டை, முத்துப்பேட்டை கூட சில டைமில் ஆல்ட்டு ஸ்டேஷனாக மாற்றிட்டாங்க. இப்போ கிராசிங் ஸ்டேஷனாக இருந்தது எல்லாமே தரம் குறைச்சி ஆல்ட்டு ஸ்டேஷனாக மாற்றிட்டாங்க. அது எல்லாமே கோரிக்கையாக வலு வந்துச்சிட்டே இருக்காங்க. பட் பெரும் ஏமாற்றம் தான் இந்த பாதையில் மிஞ்சி இருக்குது. ஸோ இது வந்து தொண்ணூறு காலகட்டம். அதுக்கப்புறம் உங்களுக்கு அடுத்தது ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி அஞ்சில் திருவாரூர் டு காரைக்குடியில் எத்தனை ரயில் சேவை இயக்கப்பட்டது என்பதை வரும் காணொலியில் கண்டிப்பாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதனால் தொண்ணூறு காலகட்டத்தில் இந்த கம்பன் விரைவு ரயில் முக்கிய ரயிலாக கருதப்பட்டு காரைக்குடியிலேருந்து அப் டு மானாமதுரை வரைக்கும் ரயில் ரயில் சேவை போயிருக்கு. அதுக்கப்புறம் தொண்ணூற்றி அஞ்சில் ரயில் சேவை மானாமதுரை காரைக்குடி நிறுத்தப்பட்டு அதுக்கப்புறம் நாகூர் சில பெட்டிகளை நாகூருக்கு கொண்டு போயிருக்காங்க, சில பெட்டிகளை காரைக்குடி போயிருக்கு. இப்படியே ஒரு கம்பன் விரைவு ரயில் ஒரு ரவுண்டு சுற்றிக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போது அகலப்பாதையாக மாற்றப்ப இந்த ரயிலானது காரைக்காலுக்கு இயக்கப்பட்டு டெய்லி இதே சர்வீஸ் தான் இருக்குது. நம்பர் கூட மாற்றலை. இப்போ அப்போ வந்து மீட்டர் கேஜில் பொறுத்த வரைக்கும் சிக்ஸ் ஒன் செவன் ஃபைவ், இப்போது one six one seven five, one six one seven six, அதே போல் six one seven six. So இதெல்லாம் ஒரு பெரிய வித்தியாசம்னா முன்னாடி பக்கம் ஒரு ஒன்றா போட்டிங்கன்னா அகல ப்ராட்கேஜில் இது ஒரு முக்கியமாக வச்சுருக்காங்க. இப்பயும் அதே நம்பரில் தான் இயங்கிட்டு இருக்குது. ஆனால் பாதைகள்லாம் வேறு, காரைக்காலுக்கு இயங்கிட்டு இருக்குது, காரைக்குடிக்கு பதிலாக காரைக்காலுக்கு இயங்கிட்டு இருக்குது. ஸோ இதெல்லாம் உங்கள்கிட்ட ஒரு அப்டேட் பண்ணுற விஷயம். ஸோ கம்பன் விரைவு ரயில் பொறுத்த வரைக்கும் அதோட ஆல ஆலமரம் என்பது எதுன்னு பார்த்தீங்கன்னா காரைக்குடி தான். அதுக்கப்புறம் அது மானாமதுரைக்காக நீடிக்கப்பட்டு இப்போ அது ரயில் காரைக்காலுக்கு இயக்கப்பட்டிருக்கு. அஸ்திவாரம் என்பது காரைக்குடி தான். ஸோ அதுக்காக அந்த காணொலி உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக அந்த காணொலி பண்ணியிருக்கேன். இந்த காணொலி பற்றி என்ன நினைக்கிறீங்க மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். காணொலி பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுவோம். அடுத்த ஒரு காணொலியில் வேறு விஷயத்தை நம்ம பற்றி நம்ம பேச போகிறோம். திருவாரூர் காரைக்குடியில் எத்தனை ரயில் சேவை ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சுக்குள்ளே எத்தனை ரயில் சேவை இயக்கப்பட்டு நம்ம அடுத்த ஒரு காணொலியில் உங்களுக்கு விரிவாக தகவல் சொல்கிறோம். ஸோ இந்த காணொலி பற்றி என்ன நினைக்கிறீங்க மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். காணொலி பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.